சின்னத்திரை நடிகையான Rachitha அவர்கள் செஞ்சிருக்க இந்த விஷயம் சோஷியல் மீடியால பயங்கர சர்ச்சைக்குரியதா கிளம்பி இருக்கு. அப்படி என்னதான் பண்ணாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். சின்னத்திரை serial ல நடிகையா கன்னட மொழியில அறிமுகமாகி தமிழ்ல பிரிவோம் சந்திப்போங்கிற serial ல நடிச்சு இன்னைக்கு ஃபெமிலியரான ஒரு பர்சனா வளம் வந்துட்டு இருக்கவங்க நம்ம rachitha mahalakshmi. இதுக்கு அப்புறம் சரவணன் மீனாட்சியில ஒரு லீட் கேரக்டர் பண்ணாங்க. அது ரசிகர்களுக்கு மத்தியில பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அதுக்கப்புறம் dhinesh அப்படிங்கிற ஒரு serial ஆக்டரை வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணி எட்டு ஆண்டுகள் அவர் கூட இருந்து அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடால ரெண்டு பேருமே பிரிஞ்சாங்க. இவ்வளோதான் முடிஞ்சுட்டா அப்படின்னு கேட்கும் பொழுது பிக் பாஸ்குள்ள உள்ள போயிட்டு அங்க கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில வந்து Dhinesh-ஐ பத்தி நிறைய விஷயங்கள் புகார் அளித்து பிரச்சனையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் திரும்பியும் dhinesh அவர்கள் பிக் பாஸ்குள்ள போனது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். சரி, அப்படி dhinesh போயிருந்தாலும் நிறைய விஷயங்கள் வந்து இவர் சேர மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி தான் பேசினாரு. இல்லை, என் கணவரோட நான் சேரவே மாட்டேன், அது நடக்காத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சோஷியல் மீடியால அப்பப்ப ஆன்சர் பண்ணிட்டு இருந்ததை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ரொம்பவே பிஸியா வந்து Rachitha வந்துட்டு இருக்கதை நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இப்ப இணையதளத்துல கூட ரொம்ப ஆக்டிவான பர்சனா நிறைய பிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்துட்டு இருக்காங்க. இப்ப ரொம்ப கிளாமராகவும் ட்ரெஸ் பண்ணவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மாதிரி பிக்சர்ஸும் இப்ப ஷேர் ஆக்கிட்டு இருக்கு. கன்னட படத்துல நடிச்சிருக்க rachitha mahalakshmi இப்போ அறுபது வயதை எட்டிய நடிகர் ஜக்கேஷ் அப்படிங்கிறவரோட கதாநாயகியா நடிச்சிருந்திருக்காங்க. அந்த படத்துல சொல்ல போனா இவங்களுக்குள்ள நிறைய ரொமான்ஸ் காட்சிகளும் இருக்காம அந்த படத்துல எம்பியா அவர் நடிச்சிருந்திருக்காரு. அதோட போஸ்டர் இப்போ வெளியாயிருக்கு. முக்கியமா சொல்ல போனா அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதோட போஸ்டரை தியேட்டர்ல வச்சிருப்பாங்களே அதை போட்டோ எடுத்து இப்ப அவங்களோட சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா ஆல்ரெடி வந்து Rachithaவோட ரசிகர்களா இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் வந்து இவங்களை பத்தி திட்டி திட்டிட்டு தான் இருக்காங்க. ஏன் வந்து உங்க கணவரை விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இருக்க சர்ச்சைக்குரிய விஷயங்களுக்கு நடுவுல இந்த ஒரு போஸ்டர் இப்ப நிறைய வரவேற்பை பெற்றுட்டு இருக்கு. அதை தொடர்ந்து நிறைய படமும் நடிச்சிட்டு இருக்காங்க. மெய்நிகரா, அதுக்கப்புறம் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு படம் நடிக்கிறாங்களாமா. ஏற்கனவே வந்து நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள்ல இவங்க பேர் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து இப்ப சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.